வணக்கம், welcome to Senba Agro YouTube channel. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது தென்னை மரத்தோப்புல வந்து அதிக அளவுல சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த காண்டாமிருக வண்டுகளுடைய பாதிப்பை நம்ம எப்படி வந்து ஒரு இனக்கவர்ச்சி பொறியின் மூலமா கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். பொதுவா பாத்தீங்கன்னா இந்த தென்னை மரத்தோப்புல முதல் 5 வருடத்துக்குள்ள இருக்கின்ற இளம் கன்றுகளை வந்து இந்த காண்டாமிருக வண்டு சேதப்படுத்தும். இந்த காண்டாமிருகம் வந்து எங்கிருந்து உற்பத்தி ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தோப்புல வந்து அங்கங்க கொட்டி வச்சிருக்கோம் பாத்தீங்களா எருக்குழி, அந்த எருக்குழியில தான் வந்து முதல்ல இது உற்பத்தி ஆகுது. அந்த எருக்குழியில வந்து அந்த வண்டு வந்து முட்டையிட்டு அதோடைய புழு பருவமானது அங்க இருக்கும். அதுக்கப்புறம் அந்த புழு பருவம் வண்டா மாறின பிறகு நம்ம தோப்புல வந்து இந்த இளம் கன்றுகளுடைய நடுக்குருத்தை கடிச்சிடும். அந்த மாதிரி கடிக்கிறது என்ன ஆகும்னா, நம்ம நடுக்குருத்து வந்து ஒரு கட் பண்ணி நம்மளுக்கு வெளியில வர்றது பாத்தீங்கன்னா ஒரு வி ஷேப்ல, அதாவது ஒரு விசிறி மாதிரி நம்மளுக்கு மேல வரும். அந்த இளம் கன்றை அந்த குருத்தை கடிக்கிறது, அந்த குடிச்சிட்டு மீதி கடிச்சிட்டு அந்த குருத்து வெளியில வர்றது அந்த மாதிரி ஒரு இதுல நம்மளுக்கு வர்றதை நம்ம நிறைய பார்த்துருப்போம், தோப்புல பார்த்துருப்போம். அப்படி அந்த தோப்புல நம்ம அந்த மாதிரி விசிறி மாதிரி நம்மளை வி ஷேப்ல கட் பண்ணி நம்ம குருத்து வருதுன்னா நம்ம அந்த தோப்புக்குள்ள காண்டாமிருக வண்டு இருக்குதுங்கிறது நம்மளுக்கு ஒரு அறிகுறியா நம்ம தெரிஞ்சு அதை உடனடியா நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடணும். அப்படி இல்லைன்னா அது ஒரு பெரிய அளவுல வந்து அது பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா அந்த குருத்தை கடிச்சிட்டே இருக்கிறது மரம் வந்து வளர்ச்சி வந்து தடைபட்டுரும். அப்புறம் வந்து உங்களுக்கு வேற விதமான பூஞ்சான தொற்று அந்த மாதிரி ஒரு நோய்களால அந்த இளம் கன்று பாதிக்கப்பட்டு அதோடைய வளர முடியாம அது மடியிற ஸ்டேஜுக்கு வந்துடும். சரி, ஸோ அதை நம்ம வந்து அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு தற்காப்புக்கு முறையா நம்ம வந்து ஒரு கண்ட்ரோல் கொண்டு வர்றதுக்கு இந்த இனக்கவர்ச்சி பொறின்னு சொல்ற இந்த ஃபெரமோன் ட்ராப் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்ம தென்னை மரத்துல காண்டாமிருக வண்டை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். அதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம், எப்படி நம்ம அதை கட்டலாம், அந்த மருந்து எப்படி நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல விரிவா கொஞ்சம் பார்ப்போம் நம்ம. இதுதாங்க ஃபெரமோன் ட்ராப்பு. இந்த ட்ராப்ல பாத்தீங்கன்னா 3 பார்ட்ஸ் வருது. இந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டம் ட்ராப்பு, இது உள்ள இன்சர்ட் பண்ற ஒரு பக்கெட்டுங்க, அதுக்கு மேல வர்ற ஒரு மூடி, சரிங்களா? இது 3 தான் சிம்பிளா ஒரு அசம்பிள் பண்ணி நம்மளுக்கு காட்டுற எப்படி அசம்பிள் பண்ணி நம்ம வந்து இதை கட்டுறது அப்படின்ட்டு. இப்போ நாம வந்து இந்த ட்ராப் பக்கெட் வந்து முதல்ல நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த பக்கெட்ல வந்து 1 லிட்டர் தண்ணி, இந்த 1 லிட்டர் தண்ணி நம்ம வந்து இதுல ஊத்திட்டு நம்ம இதுக்குள்ளார வந்து நம்ம ஒரு சின்ன நம்ம குறும்பு இருக்கு பாருங்க, தென்னை குறும்பை, அந்த தென்னை குறும்பைய இதை நாளா வெட்டி இதுக்குள்ள போட்டுக்கலாங்க. இந்த முக்கால் வாசி நம்ம தண்ணி ஊத்தினா போதும், ஃபுல்லா நம்ம போடக்கூடாது, சரிங்களா? ஒரு 3/4 லிட்டர் இல்லைன்னா 1 லிட்டர் தண்ணி ஊத்திட்டு அந்த குறும்பையை இதுல வெட்டி நம்ம உள்ள போட்டுட்டு இந்த இது இன்னொரு பார்ட்ஸ் இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஒரு பார்ட்ஸ் இருக்கும். இதை வந்து நம்ம இந்த பக்கெட்டை வந்து உள்ள வச்சுக்கலாம்.
இல்லை நாம வந்து உள்ள வச்சுட்டு கூட நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ கொஞ்சம் சிந்தாம இருக்கும் நம்மளுக்கு. சரிங்களா? வச்சுட்டு நாம இது மூடி இப்போ இதுக்கு முன்னாடி இதை வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றிட்டு அந்த குரும்பை உள்ள போட்டுட்டு நம்ம அந்த மருந்து லூருன்னு சொல்ல ஃபெரமோன் லூருன்னு பேரு, ரைனோசர் பீட்டிலோட ஃபெரமோன் லூர். அந்த லூரை வந்து நம்ம வந்து இதுக்குள்ள இன்சர்ட் பண்ணணும். அது எப்படி இன்சர்ட் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபெரமோன் லூர். சரிங்களா? ஃபெரமோன் லூருங்கிறது ரைனோசர் பீட்டிலுக்கு தனியா வரும். இது இதோடைய வாழ்நாள் வேலிடிட்டி பீரியட்னு பாத்தீங்கன்னா 120 நாள். இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணதுல 120 நாள் வந்து வேலை செய்யுங்க. நம்ம ஓப்பன் பண்ணலைன்னா அது ஒரு வருஷம் வரைக்கும் அதோட எக்ஸ்பைரி டேட் இருக்கும், நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இது எப்படி நாம வந்து உள்ள இன்சர்ட் பண்றோம் அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோ பார்ப்போம். முதல்ல இந்த லூரை நம்ம பாக்கெட் இப்படி இருக்கும். இந்த பாக்கெட்டை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கட் பண்ணி எடுக்கிற வந்து இதுல வந்து உங்களுக்கு ஒரு டியூப் மாதிரி இப்படி வருங்க. சரிங்களா? அந்த டியூப் மாதிரி வரும்.
இந்த காண்டாமிருக இனக்கவர்ச்சி பொறியில வந்து பார்த்தீங்கன்னா ஆண் வண்டு மற்றும் பெண் வண்டு இரண்டுமே கவரப்பட்டு வந்து விழுகுங்க. காண்டாமிருக வண்டுல இருந்து நம்ம எப்படி ஆண் வண்டு பெண் வண்டுன்னு கண்டுபிடிக்கிறதுங்கிறதுக்கு இந்த படத்தை பாருங்க. மேல் இருக்கிற படத்துல காட்டுற வண்டுல அதோடைய கொம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளமாக இருக்கும். சரிங்களா? அது கீழே இருக்கிற படத்தை பாருங்க, அதனுடைய வண்டோட கொம்பு வந்து ஆண் வண்டோட வண்டை விட சற்று குறைவாக இருக்கும். இதை பார்த்து நம்ம எது ஆண் வண்டு எது பெண் வண்டு எதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
இதை வந்து இந்த லூரை வந்து நாம வந்து இந்த பக்கெட்டோட மூடியில நடுவுல வந்து ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோல்ல வந்து நாம வந்து உள்ள இன்சர்ட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? நல்லா டைட்டா இன்சர்ட் பண்ணிக்கணும். இது கரண்ட் கீழே விழுகாத மாதிரி நல்லா டைட்டா இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிட்டு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு, அதுல குறும்பையும் போட்டுட்டோம். இப்போ வந்து இந்த பக்கெட்ல வந்து நம்ம ரெண்டு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 பக்கம் உங்களுக்கு வந்து அதோட ஹோல்ஸ் இருக்கும். அதுல வந்து நம்ம இப்படி இன்சர்ட் பண்ணிட்டு இதுல வந்து 2 ரிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ரிங்ஸ் எடுத்து இதுல நம்ம லாக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த ரிங்ஸ் எடுத்து இதுல லாக் பண்ணிட்டு இந்த 2 ஹோல்லையும் வந்து ஒரு கம்பி கட்டிட்டு நாம வந்து இந்த ஷேப்ல வந்து ஒரு மரத்துல, நம்ம தென்னை மரத்துலயோ அல்ல தென்னை மரத்துல பக்கத்துல வேற ஏதாவது பாக்கு மரமோ இல்ல வேற ஏதாவது மரம் இருந்தாலும் நம்ம அதுல கட்டிக்கலாம். சரிங்களா? ஒரு நம்ம ஹைட்டுக்கு நம்ம 6 அடி இருக்கணும்னா ஒரு 4-5 அடிக்கு நம்ம ஹைட்ல இதை கட்டிக்கலாம். கட்டுறது நம்ம என்ன பண்ணணும்னா இது மரத்துல இருந்து ஆடாம காற்று அடிக்கிற திசையில நம்ம கட்டுறது என்ன ஆகும்னா அந்த மரம் இந்த பக்கெட் வந்து ஆடாம நல்லா டைட்டா இப்படி சுத்தி ஒரு ரிங் போட்டு நம்ம கட்டி ஒரு சேஃபா கட்டிட்டோம்னா அந்த வண்டுகள் வந்து இந்த இனக்கவர்ச்சி பொறியோட அந்த ஸ்மெல்லுக்கு வேண்டி அது வந்து வண்டு வந்து மேலே நம்ம வரும். வந்து இந்த கிரிப்பு எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, அந்த வண்டு மேலே ஏறி இந்த பக்கம் நாலு ஹோல் இருக்கு பாருங்க, 2 ஹோல், 4 பக்கம் 3 ஹோல் இருக்கு. இந்த 3 ஹோல்ல வந்து நம்ம ஏறி உள்ள வந்து அந்த வண்டு வந்து விழுந்துரும். சரிங்களா? அந்த வண்டு வந்து விழுந்துரும். இந்த வண்டு வந்து ஒரு 2 வாரம் நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து ஃபீல்டுல போய் இதை மானிட்டர் பண்ணிக்கணும், வண்டு விழுந்திருக்குதா இல்லையா அப்படின்ட்டு. அப்படி வண்டு விழுந்திருந்ததுன்னா நம்ம அதை எடுத்து அப்புறப்படுத்தி அதை அழிச்சிடலாம். சரிங்களா? நம்ம இது தண்ணிக்குள்ள வந்து நம்ம குறும்பை தவிர கொஞ்சமா நம்ம வேஸ்ட் ஆயில் ஊத்திக்கிறனால ஊத்திக்கலாம். ஏன்னா வெறும் தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் இருக்கிறனால அந்த வண்டு விழுந்த பிறகு அது சாகாம நிறைய நாள் இருக்கும். ஸோ கொஞ்சம் நம்ம அதுல வந்து நம்ம வேஸ்ட் ஆயிலோ வேற ஏதோ சாத்துறது ஆக்சிஜன் கண்டென்ட் கம்மியாகிறது அந்த வண்டு உள்ளாரையே இறந்துரும். அதை எடுத்து அழிச்சிக்கலாம். இல்லைன்னா நீங்க அது உயிரோடு இருந்தாலும் வெளியில எடுத்து நம்ம வந்து அப்புறப்படுத்திட்டு அதை வந்து அழிக்கிறத நம்ம அதை உடனே அழிச்சிடணும். ஏன்னா விட்டுட்டோம்னா மறுபடியும் பறந்து வேற மரத்தை போய் தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது வந்து நம்ம உங்களுக்கு வந்து ஒரு படம் வீடியோல போடுறேன் நான், இது எப்படி வந்து மரத்துல கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்குங்க. இது மூலமா வந்து தென்னை மரத்துல நாம காண்டாமிருகம் வந்து ஏற்படுத்தக்கூடிய சேதாரத்தை பெரிதளவுல தடுத்து நம்ம வந்து விவசாயத்தை ஒரு சிறப்பான லெவல்ல நம்ம கொண்டு போறோம். நன்றி.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.